ஓம் சாந்தி. நாம் இனிமையானவராகி அனைவருக்கும் சுகம் கொடுக்கின்ற ஆத்மா. நாம் சதா நிச்சய புத்தி கவலையற்ற ஆத்மா. நாம் ஒவ்வொருவரின் விசேஷத்தாவையும் பார்க்கின்ற விசேஷ ஆத்மா. நான் இவ்வளவு சிறிய ஆத்மா எவ்வளவு பெரிய சரீரத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறேன். ஆத்மாவாகிய எனக்குள் அழியாத பாகம் பொருந்திருக்கின்றது என்ற இதே சிந்தனையை நாம் அதிகாலையில் எழுந்து செய்கின்றோம். ஆத்மாவை ஞான ரத்தினங்களினால் அலங்கரிக்கும் பிராக்டிஸ் சிவ தந்தைக்கு இருக்கின்றது. தந்தை பிரம்மாவின் சரீரத்தை வாடகைக்கு எடுக்கின்றார். இருந்தாலும் இந்த சரீரத்தின் அலங்காரம் இந்த ஆத்மா சுயம் அவரே செய்து கொள்கின்றார். தந்தை சதா அசரீரியாக இருக்கின்றார். ஆத்மா இந்த சரீரத்தின் காதுகள் மூலமாக கேட்கின்றது. அகால மூர்த்தி ஆத்மாவின் பீடம் இதுவாகும். ஆத்மாவில் எண்பத்தி நான்கு பிறவிகளின் பாகம் பொருந்திருக்கின்றது. ஆத்மாவிற்கு அழியாத பாகம் கிடைத்திருக்கின்றது. ஆத்மா எவ்வளவு அதிசயமானவன்! சரீரம் ஐந்து தத்துவங்களால் அமைகின்றது.
ஆத்மாக்களாகிய நம்மை இனிமேலும் இனிமையான குழந்தைகளே என்று தந்தை கூறுகின்றார். ஆத்மாவிற்கு பரமபிதா பரமாத்மா வந்து கற்பிக்கின்றார். ஒரு தந்தைதான் என்றைக்குமே தூய்மையின் கடலாவார். அவர் நம்முடைய மிகவும் இனிமையான தந்தையாவார். இப்பொழுது நாம் தந்தையினுடைய வழிப்படி நடக்கின்றோம். அழிவற்ற ஆத்மாவிற்கு அழியாத தந்தை மூலமாக அழியாத வழி கிடைக்கின்றது. இப்பொழுதைய ஸ்ரீமத் தான் அவிநாசியாக ஆகிவிடுகின்றது. இது புதிய ஞானமாகும். தந்தை அவிநாசி வைத்தியராவார். அவர் பரம்பிதா பரமாத்மா ஆவார். ஆத்மாவிற்கு மகிமை இருக்கும் பொழுது சரீரத்திற்கும் மகிமை உண்டாகிறது. இந்த சமயத்தில் நமக்கு ஆழமான புத்தி கிடைக்கின்றது. தந்தை எவ்வளவு இனிமையானவராக இருக்கின்றார். ஆத்மாக்களையும் இனிமையானவர்களாக ஆக்குகின்றார். தந்தை வருவதே உத்தமத்திலும் உத்தமமான மங்களகரமான காரியத்தை செய்வதற்காக. அவர் அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். தந்தை என்ன காரியம் செய்கின்றாரோ நாமும் கூட அதே காரியத்தை செய்கின்றோம். இங்கு நாம் மறைமுகமாக இருக்கின்றோம். நம்முடைய புத்தியில் சிருஷ்டியின் முதல் இடை கடை பற்றிய ஞானம் இருக்கின்றது. இப்பொழுது நாம் வீட்டிற்கு செல்கின்றோம்.
எங்கிருந்து எல்லா ஆத்மாக்களும் வருகிறார்களோ அது நம்முடைய வீடாகும். இப்போது முழு உலகத்திலிருந்து நாம் மோகத்தை வென்றவராக ஆகின்றோம். சரீரத்திலிருந்தும் கூட நாம் மோகத்தை நீக்கிவிடுகின்றோம். தந்தை நம்மை மோகத்தை வென்றவராக ஆக்குகின்றார். புதிய உலகத்தின் ஸ்தாபனை தந்தையினுடைய காரியமாகும். தந்தைதான் வந்து பிரம்மா மூலமாக பிரஜைகளை படைத்து புது உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். நாம் சிவ தந்தையினுடையவராகிவிட்டோம். நாம் முன்பு பதித்தமானவரின் மடியிலிருந்தோம். வருங்காலத்தில் தூய்மையான தேவதையின் மடியில் செல்கின்றோம். இந்த பிறவி கிடைத்ததற்கரியதாகும். வைரம் போல நாம் இங்கு சங்கமயுகத்தில் ஆகின்றோம். நாம் கூட கடலிலிருந்து வெளிப்பட்ட ஞான நதிகளாவோம். நாம் கூட ஞான கடலிலிருந்து வெளிப்பட்டிருக்கின்றோம். ஞானக்கடல் வந்து நம்மை தூய்மையாக இனிமையானவராக ஆக்குகின்றார். உவர்ப்பாக ஆகியிருக்கும் ஆத்மாவை இனிமையாக ஆக்குகின்றார். ஐந்து விகாரங்கள் என்ற சீச்சி உவர்ப்பு நம்மிடமிருந்து நீங்கி போய் விடுகின்றது. ஆகவே நாம் தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுகின்றோம். தந்தை நம்மை முயற்சி நிறைய செய்விக்கின்றார். நம்மிடம் லட்சியம் மற்றும் நோக்கம் இருக்கின்றது.
நாம் நரனிலிருந்து நாராயணனாக ஆகின்றோம். தந்தை ஏழை பங்காளன் ஆவார். நாம் மீண்டும் இப்போது கோடான கோடீஸ்வரர் ஆகின்றோம். ஸ்ரீமத் மூலமாகத்தான் நாம் ஸ்ரீ சிறந்தவர்களாக ஆகின்றோம். நம்முடைய தினசரி கணக்கை வைக்கின்றோம். சம்பாதித்தேனா இல்லையா? நஷ்டம் ஏற்படுத்தி கொண்டேனா? தந்தையை எவ்வளவு நினைவு செய்தேன்? எத்தனை பேருக்கு வழி கூறினேன்? குருடர்களின் கைத்தடி நாம் ஆகின்றோம். நமக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருக்கின்றது. நம்மிடம் நிச்சயம் என்ற கால் சதா உறுதியாக இருக்கின்றது. சதா ஒரே பலம், ஒரே நம்பிக்கை என்ற கால் உறுதியாக இருப்பதால் நமக்கு வெற்றி உறுதியாகின்றது. நம்மிடம் நிச்சயம் இருப்பதால் கவலையற்றவர் என்ற பிரதானம் கிடைக்கின்றது. எப்படி தந்தை இனிமையானவராக இருக்கிறாரோ அதே போல இனிமையானவராக ஆகி அனைவருக்கும் நாம் சுகம் கொடுக்கின்றோம். உத்தமத்திலும் உத்தமமான நன்மையின் காரியத்தையே செய்கின்றோம். புருஷார்த்தம் செய்து நம்முடைய வாழ்க்கையை வைரம் போன்று ஆக்குகின்றோம். நிச்சயம் என்ற கால் உறுதியாக வைக்கக்கூடிய சதா நிச்சய புத்தி கவலையற்ற ஆத்மா நாம். ஒவ்வொருவரின் விசேஷத்தாவை பார்த்து கொண்டே சென்று விசேஷ ஆத்மாவாக ஆகிவிடுகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.